உங்கள் ராசிப்படி இந்த ஒரு குணத்தை வளர்த்துக்கிட்டா வெற்றி மேல் வெற்றிதான். மேஷம், கொஞ்சம் வளைத்து கொடுக்கும் குணத்தை வளர்த்து கொண்டால் வெற்றி நிச்சயம். ரிஷபம், எதையும் கேட்க தயங்கும் உங்கள் குணத்தை மாற்றினால் வெற்றி நிச்சயம். மிதுனம், எல்லோரையும் எளிதில் நம்பும் உங்கள் குணத்தை மாற்றினால் வெற்றி நிச்சயம். கடகம், உங்க தலைகணத்தை விட்டு விடுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சிம்மம், கோபத்தை கைவிட்டு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம். கன்னி, தனித்து செயல்படும் குணத்தை தவிர்த்து குழுவாக செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். துலாம், அவசர குணத்தை தவிர்த்து திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். விருச்சகம், துரிதமாக முடிவை எடுக்கும் குணத்தை ஏற்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம். தனுசு, அசட்டு தைரியத்தை விட்டு எடுத்தெறிந்து பேசும் குணத்தையும் விட்டால் வெற்றி நிச்சயம். மகரம், யோசித்து பதில் சொல்லும் குணத்தை வளர்த்தால் வெற்றி நிச்சயம். கும்பம், உழைப்பை பிறருக்கு படம் போட்டு காட்டும் குணத்தை கொண்டால் வெற்றி உறுதி. மீனம், வாய் சவடாலை குறைத்து வேலை செய்யும் குணத்தை வளர்த்தால் வெற்றி நிச்சயம்.